Hi friends, என்ன வீடியோ சொல்லு நிஷா?
hi.
இது எதுக்குன்னே தெரியல.
தெரியலையே.
நிஷாவுக்கு ஒரு சர்ப்ரைஸ். நிஷாவுக்கு சிங்கப்பூர்லேருந்து ஒருத்தவங்க
ஒருத்தவங்க.
$5, சிங்கப்பூர் டாலரில் $5 அனுப்பிச்சிருக்காங்க. $5 இந்தியா காசுக்கு எவ்வளோது?
தெரியலையே.
இன்னைக்கு இந்தியா காசுக்கு கிட்டத்தட்ட ஒரு 301 ரூபா வரும். 301 ரூபா நிஷாவுக்கு அனுப்பிச்சி வச்சுருக்காங்க. எதுக்காக அனுப்பிச்சி வச்சுருக்காங்க அப்படின்னா, அவங்க பேர் வந்து என்னமோ ஒரு பாயின்னு வரும். ஓகேங்களா? நான் அந்த ஸ்க்ரீன்ஷாட் போடுறேன் பாருங்கள். எதுக்காக அனுப்பிச்சி வச்சுருக்காங்க அப்படின்னா, நிஷா வந்து நேற்று நன்னாரி சர்பத்து அன்னதானம் பண்ணாலும் வயசான தாத்தா பாட்டிங்களுக்கு ஒரு 50லேருந்து ஒரு 100 பேருக்கு கொண்டு போய் கொடுத்துட்டு வந்தால, அதுக்காக அனுப்பிச்சி வச்சுருக்காங்க. சூப்பர் தேங்க்ஸில். ஓகே, thank you சொல்லிடு அவங்களுக்கு.
Thank you, ரொம்ப thank you.
ரொம்ப ரொம்ப நன்றி நீங்கள் அனுப்பிச்சி வச்சதுக்கு. நிஷாவுக்கு இன்னும் கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். நேற்று நன்னாரி சர்பத்து கொடுத்தது உங்களோட பணம் அப்படின்னு நினச்சிக்கோங்க. ஓகேங்களா? எல்லாருக்கும் கொடுத்தது ரொம்ப ரொம்ப நன்றி. ஓகே, Okay, bye.
ரொம்ப ரொம்ப thank you. Bye.